என் கலைஞருக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க இந்த மாதிரி ஒரு ஓரகனால போட்டால் பெட்டராக இருக்குது அப்படின்னு பீம் பீம்சி சொல்லல கலைஞர் சொல்லியிருக்காரு கணேஷுக்கு தெரியும் இந்த புறநாளி தாய் ஒன்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு திமுக பிரச்சார மாநாடுகளில் நான் எழுதி கொடுத்து சிவாஜி போயிருந்த டயலாக் இருக்குது புறநாளில் தாய் பற்றி அந்த சிவாஜி பேச சொல்லி ஷூட் பண்ணிக்கானுக்காரு சிவாஜி கிட்டே பீம்சி சொன்னார் நீங்கள் என்ன நடிச்சிருக்கீங்களாமா ஆறு வருஷத்துக்கு முன்னாடி என்ன

பாஸ் பண்ண ஐஏஎஸ் படிக்க வைப்பாங்க நம்ம வேண்டாம்னு எஸ்எஸ் படிக்காத அந்த மனுஷன் இங்கிருந்து இந்த நாலு கிலோமீட்டர் போகக்கூட குருணாங்க ராயை பற்றி ஒரு பாட்டு யோசிக்கிறான் இந்த பாட்டை யாராவது ரெண்டு வரை சொன்னீங்கன்னா பாக்கெட்டில் காசு வச்சுருக்க பாருங்க காசு வச்சிருக்க ஆயிரம் இப்போ கொடுக்கறேன் ரெண்டு வரி சொன்னால் கூட போதும் இது கண்டிப்பாக சொல்ல வாய்ப்பு இருக்குது சொன்னால் ஆயிரம் ரூபாய் மேலே கொடுத்துருங்க கெடுக சிந்தை கடிதவள் துணிவே முதிர் மகளிர் ஆதரவு தகுமே மேனாள் ஊற்ற செல்வதற்கு தன்னை யானை எரிந்து கிளத்துழிந்தனே நெருநல் ஊற்ற செய்விற்கு இவள் பொருளன் பெருநிலை விளங்கி ஆண்டுபட்டனே இன்றும் செருப்பரை கேட்டு வெறுப்பு மயங்கி வேட்கை கொடுத்தும் எழுதிவில் துணி பார்வை துடுங்கி என்னங்கிவி ஒரு முக நலையில் செருமுகம் நோக்கி செலுகிறப்படுமே என்னது சொல்லுங்கப்பா காசுறேன் பேசுகிறாள் சொல்லுங்கப்பா யாரா சொல்லு போயிட்டு போகுது பாட்டு தான் அர்த்தமாக என்ன பாட்டு பாட்டு அர்த்தம் என்ன அதான் தெரியுமா சொன்ன பாட்டு ஒவ்வொரு மாசம் என்ன அர்த்தம்னா போர் நடந்துட்டு இருக்குது அப்பங்கால போருக்கு போறான் அப்பங்கால ஒரு வயசு ஒரு நாள் சண்டை அப்பா போயிட்டான் அப்பா ஊருக்கு போன வீட்டுக்காரன் வந்தா முப்பத்தஞ்சு வயசுக்கு பையன் வந்தால் வந்து மாதிரி போரு போய் எங்கள் அப்பா சேர்த்து போயிட்டாரு நீங்கள் போயிட்டு போனால் இப்போ நான் போகிறேன்னு இந்த நாள் போர் போனால் சின்ன வயசான ஸ்டாண்டாக சண்டை போட நாலு நாள் சண்டை போட்டால் நாலாவணி இவரு சேர்த்து போயிட்டாரு இப்போ ஒன்று நல்லா இருந்ததுனால வீட்டுக்கு நோயாக இருக்க முடியும் அப்போ வீடு எப்படி சந்தோஷமாக இருக்க முடியும் நாடு நல்லா இருக்கும் நாட்டை காப்பாற்ற வரும்போது கடைசியாக வீட்டிலேருந்து ஒரு பத்து வயசு பையன் அந்த பத்து வயசு பையன் பள்ளிக்கூடத்துக்கு ஒரு ஆலம்பத்துக்கு வாஜி படிச்சிருக்கான் அந்த பையனை கூட்டி வந்து மகனே வீட்டில் உள்ள மொபாராய் போயிட்டான் போயிட்டான் போருக்கு நீ வான்னு சொல்லி அந்த பத்து வயசு பையன் கிட்ட ரத்தக்காரோடு வாழ் கொடுத்து போயிட்டு வப்பனே என்று அனுப்பினார்கள் நாங்கள் சொன்ன பாட்டு கலத்தோம் அது என்ன மனுஷன் எழுதலாம் சார் கலைஞர் சார் எல்லா சார் காவிரி வந்த தமிழகத்து புதுமணி களம் அமைத்து சோழ பாண்டி மன்னர் கோபுரத்து கலசத்தில் யாருதான் பறப்பது என்று இந்து போல் போர் நிறுத்துக் கொண்டிருந்த நாடு நாடு ஒவ்வொரு தாய் நாடு காக்க தாவி பாய்ந்து செத்தா தந்தை என்ற செய்தி கேட்டு தனல் வீழ் மெழுகானார் தமிழகத்துக்கு நிகழ்த்தி ஆனால் போலும் கண்ணுடனும் ஆய்வு செத்து அவள் கணவனும் வந்துட்டான் புலர் ஓக்கம் விழியாதை அவள் போர் செய்தி தந்துட்டான் தந்தை களம்பட்ட செய்தி போல் தவித்தாய் என்றான் இல்லை என்ப முல்லைச்சூழ் இந்நாட்டு படையில் ஓர் விடம் விழுந்தால் நல்ல உடையில் ஓர் கிழிசல் வந்தது போலன்றோ நீ தடையத்தில் உடைவரையே பகைவரையை எண்ணினேன் அடைபட்ட கண்ணீர் அடை உழைத்தது அத்தான் என்றாள் அவன் புகை கிளம்பும் ஒரு புரிய புகை வெட்டுக்கும் ஒரு முறை மகன் வெட்டி சாய்க்கும் வாழெடுத்தான் சூழெடுத்தான் சுடலுகன் தூக்கினான் சுக்கு நூறு நலன் சூழ்ந்து என்றான் நாடு மீட்காமல் விடு திரும்பேன் என்றான் நங்கையோ நகை முழக்கம் செய்து நடந்து கண்ணே என்ற திரும்பி வருவேனோ இல்லையோ எதற்கும் இப்போது ஒரு முத்தம் இந்தா திரும்பி என்றான் கொடுத்தான் பின் பகரம் மீது கொடுத்தான் பானம் போர் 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 என முழங்கிட்டு முரசொலி பார் பார் பான் அந்த பைமீன் உரிமையாளும் பகலர் மீது பாய்ந்து கொள்ளும் பீரன் பார் என்று பட்டானு தோழெல்லாம் வயதளித்தார் அந்த கத்தானி விட்டாளன் கண்வழியை சித்தித்தான் கனச்சேடி அத்த அணுக்கு அடுங்கடுக்காய் குவிந்து வரும் வெற்றிகளை கேட்டுவிட்டு பாக்கன் விடுவிட்டன எதிரே குதிரைக்கால் உடைபட்டன வேற முடி பட்டதே வேலை ஒழிபட்டன என் பத்தவன் பட்டம் பேரையை கோடைய என கேட்கது கேட்கற திரித்துட்டான் புது பண்ண வீரர்கள் வந்தனர் வெற்றி கனவனுக்கு என்றனர் வேண்டிய கூறு விழுந்தனர் வாழ்த்துக்கள் வடைந்தார் வீட்டோட்ட கோழி வந்தனர் வெற்றியின் தோலை வாய்ந்த வழிந்தனர் அந்த அலகி ஆனந்தக்கண்ணியும் மொழிந்தான் அப்போது ஏனென்ற மனிதன் வந்தானோ இளவு செய்து சொல்வது என்னென்ன பெண்பாவாய் கண்ணல்ல கலங்காதே கடை செய்தி கடை செய்து கேளுந்தார் அந்த மாபிளை தோட்டம் கட்டி மன விழா மேடகத்தில் ஒன்றானோ என்று சொன்ன கண்ணாளன் மாபிலே வேர் தாங்கி நல்ல சாவலே வீழ்ந்து விட்டார் ஆவிதான் போனவனும் உயிர் வாழும் ஆர்வங்கு அச்ச தமிழ் பதுமை பூவி அழுதாள் கொத்தான முறை இல்ல குடும்பம் அதை கொத்தாமல் கொத்திவிட்ட கொடுத்தாவை பழித்தாள் எழித்துழைத்தாள் இது என்ன மிச்சம் கனி அழுகி போனதென்றும் கதறி அழுதாள் பதிவெல்ல விழி காட்டி பணவெல்லம் ஒழி உரைத்தி பள்ளியலை கவிபாடும் நாளெல்லாம் மண்தானோ இனிது தூங்காத கண்தானோ என அழுதாள் அத்தானின் பிணம் விளக்கும் களம் நோக்கி தொழுதாள் சோகத்தால் வீண்டுபட்ட அவள் காதில் வெற்றி வேகத்தால் பகைவன் மட்டும் போர் கொடுசம் பட்டதுதான் தாமதம் கத்ததனால் கட்டனும் குடி முழுவதுமே தொழில் போவட்டமிருந்தால் மட்டினால் கூட நாட்டுச் சேர்ந்து வீட்டுக்கோ வாழ்வில் இருந்தால் வட்டில்லால் நாடி பார்க்கும் பலம் உள்ள தமிழ்நாட்டு மாகரசி தொற்றிலே இட்டு தான் வளர்ந்த தூய செல்வத்தை அட்டி எண்ணி கல்வியிருக்க ஆதம்பத்திலே ஆசானம் சென்று பதவி கொண்டாள் அங்கே சென்றால் அம்மா என பாய்ந்தான் அழகு அழகுபடி அன்பு தங்கும் அப்பா அதான் தாகோ இருந்தான் திரும்பி வந்து சாகூர் சென்று விட்டால் கரும்பு நீயும் வாய் தடைத்த என்ன வாங்கி வந்தால் மானம் மாலம் அழியாத மாலம் என்றால் மகளே அதை சொல்லிக்க நீ வருக என்றால் வந்து விட்டால் புறப்பொழுது குடும்பத்தை எழுந்து உள்ள குறிகளால் எதிரிகின்ற படை எடுப்பால் நம் குடும்பம் தலை உதிர்ந்து விட்ட மரமாகி போன்றதா தம்பி கவலை இல்லை களம் சென்றால் மாண்டார் ஆனாலும் இந்த நிலமுள்ளவையில் மாறங்காத்தார் என்ற பெயர் கொண்டார் என் மகளே நீயும் தோழிலே வளமுள்ளவையில் பகைத்தான் வாழனை வாடு தாய் தம் நாடு உடனே ஓடு என்று அணைத்து தலைமகன் தன்னை சீதி முடித்து சிங்காரித்து ரத்தக்காய் வென்ற வாழ் கொடுத்து செந்துவா மகனே செருமனை நோக்கி என்று விட்டால் அந்த திருவிடுத்து தாய் எப்படி இருக்குது